இதெல்லாம் பைத்தியக்காரன் அவர் ஓட்டை பிரிப்பார் இவர் ஓட்டை பிரிப்பார் நீ அவ்வளோ பலகினமா இருக்க உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்க பலகினமா இருக்கீங்களா அவ்வளோ வலுவிழந்திருக்கீங்களா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு ஒரு நோக்கம் இருக்கு நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மதக்கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடலாம் மத ஆலைகள் வச்சுருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து மதுவை முடிவீல இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் பேசிட்டே திருப்பி திருப்பி பேசிட்டு கூடாது என்னையும் சேர்த்து கொண்டு இந்த சாக்கடைகளை தள்ளுறதுல நீங்க எல்லாரும் பேராறுவும் கொண்டு இருக்கிறீங்க நான் நான் தொடர்ந்து அரசியல் களம் பிடிச்சிட்டு வந்து தேர்தல் நெருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி நாம் தமிழர் நிலைப்பாடை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கீங்க ஆனாலும் நாம் தமிழர் வந்து பாஜக கூட்டணிக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு சொல்லிட்டே இருக்காங்க நீங்க ஏன் பிடிச்சு தள்ளுறீங்க எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை எனக்கு சொந்தமாக மூளை இருக்குது சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது நான் என்ன நினைக்கிறேனோ அதான் செய்யும் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புறதை நான் வந்து வெறுக்கிறேன் இல்லை அறிவு இருக்கிறேன் எத்தனை ஆயிரம் முறை இதே கேள்வியை என்னை பார்த்து எழுப்புவீங்க இது நல்லா இல்லை அதை விட்டுங்க நான் சொல்லுவேன் என்ன செய்கிறேன்னு கேளுங்க நான் சொல்லுவேன் நான் தனித்து தான் போட்டிடுவேன் அதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறது ஒரு அளவுக்கு தானே அதையே சொல்ல முடியும் வெட்டு வேற கேள்வி கேளுங்க அதுதான் அது ஒரு மனநோய் அது ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையில் படிந்திருக்கிற அழுக்கு அது தான் அதை கழுவணும் அடுத்தவன் போய் இது பண்ணும்போது அது ஆகுது ஒரு மனிதன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறதுக்கு பேர் வந்து அது தான் அதுக்கு பேரு அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதுக்கு தீர்க்கிறதுக்கு ஒரு அரும இருந்தால் என்னென்னா அந்த வகுப்பு வாரி பெருநீர் தூத்தத்தை கடைசி கருவியாக கருதுகிறோம் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த ஏற்றதாழ்வுகள் தானா செத்து ஒழியும்னு நினைக்கிறேன் எனக்கான கல்வி எனக்கான வேலை வாய்ப்பு அதற்கான ஊதியம் அது கிடைக்கும்போது ஒரு சரியாக வந்துடும் நினைக்கிறேன் பொருளாதாரத்தில் மேம்படும்போது அந்த சாதியை ஏற்றதார்கள் சிறு சிறு செத்து ஒழிவதை நம்ம பார்க்குறோம் உங்களுக்கே தெரியும் ஆனால் அப்படி தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க முடியும் அது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிற புரையோடி போன ஒரு பெரிய கொடிய புற்று நோயினால் அது ஒரே நாளிலேயோ ஒரே ஆண்டுலையோ அரை நூற்று இந்த நோயை குணப்படுத்த முடியல ஒரு அம்பேத்கர் பத்தலை ஒவ்வொருத்தரும் அம்பேத்கராக மாறணும் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அது வந்தாதான் இது மாறும் மாற்றம் என்பது எனக்குள்ள இருந்து வரணும் எனக்குள்ள இருந்து வரணும் அதுதான் அண்ணல் காந்தின்னு சொல்றாரு நான் எப்படிப்பட்ட மாறுதலை நிகழ்த்த நினைக்கிறேன் அந்த மாறுதல் என்னிலிருந்து தொடங்கணும்னு சொல்றாரு அப்படி தொடங்கிட்டா மாறிடும் அது செய்யறோம் அதையே தமிழ் படுத்தி முழக்கமிடணும்னு நாங்கள் விரும்புவோம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அது தலித்துங்கிறது எந்த மொழி சொல்ன்னு உங்களால் சொல்ல முடியுமா எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு அடையாளம் இருக்குது நாங்கள் தமிழர் அதில் ஆதி தமிழருங்கிற ஒரு திமிரும் பெருமிதமும் எங்களுக்கு இருக்குது அப்போ அந்த அடையாளத்தில் இருக்கிறத நாங்கள் விரும்புவோம் இது யாதவ் தலித்து யாதவ்னா எந்த யாதவ் பீகார் யாதவா இல்லை உத்தரப்பிரதேச யாதவா பல பிரச்சனைகள் இருக்குது அதனால நான் கோன் என்று சொல்லிக்கிறதா நான் பெருமைப்படுவேன் நான் ஆதி தமிழன் என்று தான் பெருமைப்படுவேன் ஜெய்பீம்னு முழங்குறதுல எனக்கு ஒரு சிறுமையும் கிடையாது பல மடங்கு பெருமை தான் அதே என் தம்பியெல்லாம் ஜெய் பீம்னு சொல்லும்போது நாங்கள் திருப்பி ஜெய் பீம்னு முழங்க தான் செய்வோம் அதை நாங்கள் ஒரு வழி மேலே போய் தமிழ் படுத்தி முழங்குவோம் அவ்வளோதான் எங்க நான் எங்கே எங்கே போயிருந்தேன் இதுதான் இருக்குது வேறு தொடர்ந்து தனிச்சு தான் போட்டிடுவோம் அப்படின்னு சொல்றீங்க ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயித்து அதை இந்த அதிகாரத்தை எப்போ அடையுமா இலக்கை வந்து அது உங்களுக்கு சொல்லணே இழந்துவிட்ட உங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் தான் இங்கே தேர்தல் அரசியல் திருடர் பாதை தேர்தல் பாதை ஓட்டு பொறுக்கிகள் அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான் அதனால் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும் உலகத்தில் அவரை போல அறிவாசன் எவனும் இல்லை அவரை போல கல்வியாளர் அவரே சொல்லிட்டாரு எல்லா துன்பப்போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டார் அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு அதை மாற்றணும்னு போராடுறோம் அவ்வளவுதான் அதெல்லாம் அமையாது நீங்க ஓட்டை பிரிக்கிறாருன்னா நீங்க என்ன ஏன் கூற விடு இல்லையா உங்க வீடு கூறையை பிரிக்கணும்னு சொல்ல மாட்டீங்களா இதெல்லாம் பைத்தியக்காரன் அவர் ஓட்டை இவர் பிரிப்பாரு இவர் ஓட்டை பிரிப்பாரு நீ அவ்வளவு பலகின மாதிரி உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்க பலகின மாதிரி இருக்கீங்களா அவ்வளவு இருக்கீங்களா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு ஒரு நோக்கம் இருக்கு நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மதுக்கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடல மது ஆலைகள் வச்சிருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து மதுவ முடிவில இந்த மாதிரி வேலைகளாம் பேசிட்டே திருப்பி திருப்பி கூடாது என்னையும் இந்த சாக்கடைகளை தள்ளுறதுல நீங்க எல்லாரும் பேரம் கொண்டு இருக்கிறீங்க நான் அது எங்க விருப்பம் நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாராக இல்லை இலக்கத்தயாரை என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான் எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் அடுத்தவருடைய கால்களையே தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போகும் வெளியே என் கனவை சுமந்து போகாது அதனால அதை விட்டுருங்க வேற ஏதாவது கேளுங்க முப்பத்தொம்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல அதை விட கூட நடந்திருக்குங்கிறதா என்னுடைய கணிப்பு அதை அதை அது ஒரு ஊழலே நடக்கலைங்கிறீங்களா இல்லை நடந்திருக்குங்கிறீங்களா அப்படியா அப்படியா சரி ஐயா துறைமுருகன் சொல்ற தான் சொல்லணும் சபாசு அப்படிதான் சொல்லணும் தயாரா சொல்லுங்க இல்லை ஒரு ஒரு கட்சி அவங்க ஒரு பெரிய கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பல மாநிலங்களில் அதிகாரத்தை செலுத்துகிற கட்சி அவங்க கட்சிக்கு எது நல்லது எது சரி என்பதை அவங்க தான் முடிவெடுப்பாங்க அதுல போய் கருத்து சொல்ல முடியாது அவங்க தலைவராக புதிய தலைவராக ஏற்றவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும் அவ்வளோதான் வாழ்த்து வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டேன் அவ்வளோதா அவங்க கட்சி கருத்து நம்ம நிலைப்பாடு அதில் போய் நம்ம தலையிட முடியாது அது எல்லாத்துக்குமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒன்றிணைப்பு நடந்தாலே இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் தான் இருக்குங்கிறது நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ள ஒரு கோடி பிளவு இருக்கு அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் இதை தான் நமது முன்னவர்கள் தண்ணி நப்பகைங்கிறாங்க அதனால தான் இது ஓர்மை இல்லாதனால சரி பெரிய ஒன்று இடத்துக்கு நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு ஒடுக்கப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு சரி இஸ்லாமிய மக்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு ஒவ்வொரு நோக்கம் கொண்டு ஓர்மையாக ஒரு இடத்துல கூட முடியலைன்னா அந்த மக்களுக்கு அரசியலும் இல்லை அதிகாரமும் இல்லை இது அடிப்படை அவரால் கற்பிக்க முடிஞ்சது அவர் வாழ்நாளில் போராட முடிஞ்சது அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வென்று முடிச்சிருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அதை விட்டுட்டோம் இப்போத அதை உணர்ந்ததுனால தான் நாங்கள் யார் கூட சேராம தரித்து நின்று போராடி போராடி முன்னேறி போறது காரணம் வேற oh uh -huh.